நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
குடிநீர் குழாய் அமைத்து தரக்கோரி பேரூராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு. திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மேற்கு தாலுகா அகரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு விட்டல் நாயக்கன்பட்டி அழகுமுத்து நகர் பொதுமக்கள் அகரம் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் குடிநீர் குழாய் அமைத்து தரக்கோரி மனு அளித்தனர். அப்பகுதி பொதுமக்கள் தங்கள் பகுதிக்கு குடிநீர் குழாய் இல்லாததால் 1 கிலோமீட்டர் நடந்து சென்று அங்கிருந்து குடிநீர் எடுத்து வருவதாகவும், அதனால் வேலைக்கு செல்லும் பெண்களும் பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கும் மிகுந்த சிரமம் ஏற்படுவதாக கூறி அகரம் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் மனு அளித்தனர். மேலும் அவர்கள் கூறுகையில், கடந்த 4 ஆண்டுகளாக தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் பேரூராட்சி அலுவலகம் என பலமுறை மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என கூறினர். தங்கள் பகுதிக்கு குடிநீர் மற்றும் வீட்டு உபயோகங்களுக்கு தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளது. இது 4 வருடங்களுக்கு மேல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் தொடராமல் இருக்க குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் செயல் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் விரைந்து நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.
நாயக்கம்பட்டி அழகுமுத்து நகர் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு 4 வருடங்களாக குடிநீருக்காக அடிப்படை வசதி தேவையான குடிநீருக்காகவும் போராடி ஒரு 20 முறை மனு கொடுத்துள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை. தற்காலமும் நாங்கள் நடவடிக்கைக்கு வேண்டி இன்று மனு கொடுக்க வந்துள்ளோம். இந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த தீர்வு காணவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிச்சயம் ஊர் பொதுமக்களை திரட்டி இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விட்டநாயக்கம்பட்டியில மட்டும் தண்ணி இல்லையா? இல்லை
அழகுமுத்து நகர்.
அழகுமுத்து நகர். அழகுமுத்து நகர்ங்கிறது விட்டநாயக்கம்பட்டியில ஒரு பகுதி. ஏன்
அது எங்களை வந்து நாங்கள் எல்லாரும் அடுத்தடுத்த ஊர்களில் இருந்து வந்து இங்கே வந்து வீடு கட்டி நாங்கள் வாழ்கிறோம். எங்களை ஒரு தீர்வாக பார்க்காம எங்களுக்கு மட்டும் ஓர வஞ்சகமாக தான் இந்த ஊர் பொதுமக்கள் இந்த அகரம் பேரூராட்சி நடந்துக்கிட்டு. அதனால இந்த தண்ணி இந்த முறையும் அவங்க தரலாட்டினா அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் ஊர் பொதுமக்களை திரட்டி நடத்திக்கிட்டே இருக்கோம்.
இதே தலைவருக்கு வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களா?
தலைவர்கிட்டையும் ஒரு பல முறை சொல்லிட்டோம்.
சொல்லிட்டீங்களா?
பல முறை மனுவாக கொடுக்கல, பல முறை கூப்பிட்டு நேர்லயே சொல்லியிருக்கோம். மக்களை திரட்டியே வந்து சொல்லியிருக்கோம்.
அப்போ வந்து விட்டநாயக்கம்பட்டியில உங்களை வந்து பாரபட்சமா நடத்துறாங்க.
பாரபட்சமாக நடத்துனாங்க.
உங்க பேருங்க?
என் பேர் சந்திரன்.